ஓம் சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஓம் குதம்பை சித்த திருவடிகள் போற்றி போற்றி. பங்கோடு பங்கில்லா பாழ்வெளி கண்டோர்க்கு லங்கோடேது கடி பூதம்பாய் லங்கோடேது கடி. தேடிய செம்பொன்னும் செத்த போதுன்னோடு நாடி வருவதுண்டோ கூதம்பாய் நாடி வருவதுண்டோ. போம்போது தேடும் பொருளில் அணுவேணும் சாம்போது தான் வருமோ கூதம்பாய் சாம்போது தான் வருமோ. காசி நீ முற்றாயும் கைவசமாயினும் தூசேனும் பின்வருமோ கூதம்பாய் தூசேனும் பின்வருமோ. உற்றார் உறவின ஊரார் பிறந்தவர் பெற்றார் துணை யாவரோ கூதம்பாய் பெற்றார் துணை யாவரோ. மெய்ப்பணி கொள்ளாத மேதினி மாந்தர்க்கு பொய்ப்பணி ஏது கடி கூதம்பாய் பொய்ப்பணி ஏது கடி. விண்ணாசை தன்னை விரும்பாத மக்கட்கு மண்ணாசை ஏது கடி கூதம்பாய் மண்ணாசை ஏது கடி. சேனைகள் பூந்தேர் தீரண்ட மனுத்தீரள் யானையும் நில்லாதடி கூதம்பாய் யானையும் நில்லாதடி. செங்கோல் செலுத்திய செல்வமும் ஓர்காலம் தங்காது அழியுமடி கூதம்பாய் தங்காது அழியுமடி. கூடங்கள் மாடங்கள் கோபுரமாபுரம் கூடவே வாராதடி கூதம்பாய் கூடவே வாராதடி. நல்வினை தீவினை நாடி புரிந்தோர்பால் செல்வன நிச்சயமே கூதம்பாய் செல்வன நிச்சயமே. செய்தவம் செய்கோளை செய்தர்மம் தன்னொடும் எய்தவருவனவே கூதம்பாய் எய்தவருவனவே. முத்தி அளித்திடு மூர்த்தியை போற்றி செய்ய பக்தியும் பின்வருமே கூதம்பாய் பக்தியும் பின்வருமே. இச்சை பிறப்பினை எய்விக்கு என்றது நிச்சயமாகுமடி கூதம்பாய் நிச்சயமாகுமடி. வல்லமையாகவே வாஞ்சை ஒழித்திட்டால் நல்ல துறவாமடி கூதம்பாய் நல்ல துறவாமடி.
ஆசை அறுத்தோர்க்கே ஆனந்தம் உண்டென்ற ஓசையை கேட்டிலையோ கூதம்பாய் ஓசையை கேட்டிலையோ. தேக்கிய ஆசையை சீ என்று ஒருத்தோரே பாக்கியவான்களடி கூதம்பாய் பாக்கியவான்களடி. இன்பங்கள் எய்திட விச்சை ஊராதார்க்கு துன்பங்கள் உண்டாமடி கூதம்பாய் துன்பங்கள் உண்டாமடி. துறவிகள் ஆலாசை துறந்து விடுவரில் பிறவிகள் இல்லையடி கூதம்பாய் பிறவிகள் இல்லையடி. கொல்லா வீரதம் குளிர்பசி நீக்குதல் நல்ல வீரதமடி கூதம்பாய் நல்ல வீரதமடி. நல்ல வீரதமடி கூதம்பாய் நல்ல வீரதமடி. கூதம்பாய் நல்ல வீரதமடி.
வாட்டமே உடையார் தங்களை காணின் மனஞ்சிறிது இரக்கமுற்றறியேன். கோட்டமே உடையேன் கொலையனேன் புலையேன் கூற்றினும் கொடியனேன் மாயை. ஆட்டமே புரிந்தேன் அறத்தொழில் புரியேன் அச்சமும் அவலமும் இயற்றும். கூட்டமே விழைந்தேன் அம்பலக்கூத்தன் குறிப்பினுக்கு என் கடவேனே. தூங்குகின்றதே சுகம் என அறிந்தேன் சோரதே பெரும் பேரதென்று உணர்ந்தேன். ஏங்குகின்றதே தொழிலென பிடித்தேன் இறக்கின்றோர்களே என்னினும் அவர்வால் வாங்குகின்றதே பொருள் என வலித்தேன். வஞ்ச நெஞ்சினால் பஞ்செனப் பறந்தேன் ஓங்குகின்றதற்கு என் செய்யக் கடவேன் உடையவாயனை உவந்து கொண்டருளே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயம் எலாம் ஓங்குக.
தெருள் நயந்த நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க. இசைந்து வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க வாழ்கவே.
தீது நினைக்கின்ற பாவிகட்கும் செய்தாய் கருணையெனத் தெளிந்து, பாவிகட்கும் செய்தாய் கருணையென தெளிந்து, பாது நினைக்கும் மனக்கடையேன் மகிழ்வுற்றிருந்தே. என்னளவில் சூது நினைப்பாயனில் யார்க்கு சொல்வேன், யாரே துணை கொள்வேன்? யாரை துணை கொள்வேன்? தீது நினைக்கின்ற பாவிகட்கும் செய்தாய் கருணையெனத் தெளிந்து, வாது நினைக்கும் மனக்கடையேன் மகிழ்வுற்றிருந்தேன். என்னளவில் சூது நினைப்பாய் என்னில் நான் யார்க்கு சொல்வேன், யாரை துணை கொள்வேன்? ஏது நினைப்பேன் ஐயோ நான் பாவி உடம்பு எடுத்தேனே, நான் பாவி உடம்பு எடுத்தேனே, என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ. ஆ ஆ ஆ ஆ. நல்லோர் மனத்தை நடுங்கச் செய்தேனோ, நல்லோர் மனத்தை நடுங்கச் செய்தேனோ, நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, வரவு போக்கொழிய வழியடைத்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, தருமம் பாராது தண்டம் செய்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, தருமம் பாராது தண்டம் செய்தேனோ? கலந்த சிநேகிதரை கலகம் செய்தேனோ? களவு செய்வோருக்கு உளவு சொன்னேன். கலந்த சிநேகிதரை கலகம் செய்தேனோ? கள.